ஸோ சிம்ம ராசி மக நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த உலகத்தில் வந்து நிரந்தரன்றது ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிறது நாளைக்கு வேறு யாருக்குனா இருக்கும். ஸோ நாளைக்கு வேறு யாருக்குனா இருக்கும், அந்த மாதிரி தான். பட் அப்படியும் அவங்க வந்து அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்க வாழ்கிற வரைக்கும் சில விஷயங்கள் நபர்களை நிரந்தரமாக அவங்களோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது தப்பு கிடையாது. ஸோ அதற்கு சிறுவாபுரி முருகரை வந்து வழிபடும் போது அது அவங்க இருக்கிற வரைக்கும் அது நிரந்தரமானதாக அவங்களோட இருக்கும். ஸோ அது கிடைக்கும். சில பேருக்கு வந்து சொந்த கார் வேணும், வீடு வேணும், இல்லை ஏதாவது நகை இருக்கணும், ஏதாவது வேற ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் எனக்கு வந்து நிரந்தரமாக இருக்கணும், வேலை பர்மனெண்ட்டாக கிடைக்கணும், அந்த மாதிரி எந்த விஷயங்கள் அவங்களுக்கு வேணும்னாலும் இந்த மாதம் இதை குறித்தே சிறுவாபுரி முருகரை வழிபடும் போது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். ஸோ சிறுவாபுரி முருகரை அவங்க போய் குடும்பத்தோடு இந்த மாதம் விசிட் பண்ணிட்டு வரணும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ சிம்மராசி பூர நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஏற்பட்ட எல்லா விதமான சிக்கல்களையும் பிளாக்கேஜஸ் இடையூறுகளையும் இது எல்லாத்தையும் முருகர் தவிடு பொடியாக்க போகிறாரு. ஸோ அதே மாதிரி முருகருடைய வழியில் இவங்க நடக்கணும். முருகரை வேண்டுவாங்க, முருகர் ஃபாலோவராக இருப்பாங்க, டிவோட்டியாக இருப்பாங்க. ஆனால் முருகருடைய பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பேருக்கு அப்படி இருக்கிறாங்கன்னா ஸோ அதை வந்து ஸ்டாப் பண்ணணும். முருகருடைய பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ண அவரோட வழியில் இவங்க நடக்க ரெடி ஆயிடணும். அப்படி அவங்க ரெடி ஆயிட்டாங்கன்னா இந்த இவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சிக்கல் இன்னல்கள் எல்லாத்தையும் முருகர் வந்து சார்ட் அவுட் பண்ணிடுவார். அண்ட் இன்னொன்று, எஸ்பெஷலி சிக்கல் சிங்காரவேலர் சிக்கல் சிங்காரவேல முருகரை இவங்க வழிபடணும். இந்த மாதத்துலேருந்தே எஸ் இவங்க வந்து ஸ்பெஷலாக அவரை வழிபட ஆரம்பித்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் எல்லாமே தவிடு பொடி ஆகிடும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எப்பவுமே முருகருடைய பார்வை இவங்க மேலே தான் இருக்கும். இவங்களை சுற்றி ஒரு வைப்ரேஷன் எனர்ஜி இருக்குன்னா அது முருகருடைய தான். ஸோ அப்படி இருக்கும் போது இவங்க செய்யக்கூடிய காரியங்களில் கவனமாக இருக்கணும். அது யாருக்கு நல்லது கொடுக்குதா, கெட்டது கொடுக்குதா, மற்றவங்க காயப்படுறாங்களா, சந்தோஷப்படுறாங்களா, இது எல்லாத்தையும் அவங்க பார்த்து தான் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஈடுபடணும். ஏன்னா முருகருக்கு முருகர் இவங்களை சுற்றி சுற்றி வர்றதால இவங்க செய்கிற சின்ன மிஸ்டேக் கூட பெருசாக இவங்களுக்கே பாதிப்பு கிரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் முருகர் எப்போவுமே இவங்களோட தான் இருக்கிறாரு. ஸோ அதனால் என்ன நினைக்கிறாங்களோ, எதை அச்சீவ் பண்ண நினைக்கிறாங்களோ நல்ல விஷயங்களை அதை தாராளமாக தைரியமாக வந்து செய்யலாம். உன்னோட நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் முருகர் இங்கே ஸ்ட்ராங்காக உங்களுக்கு மெசேஜை கன்வே பண்ணுறாரு.